Aayesha Family அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஒரு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய செய்தி என்னவென்றால், வழக்கு நீதிமன்றத்தில் இருந்தாலும் ஆசிரியர் தேர்வு வாரியம் தன்னுடைய பணிகளை சிறப்பாக தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. அதனால் சான்றிதழ் சரிபார்ப்பு பட்டியலுக்கு சென்ற ஆசிரியர்கள் எந்த வகையிலும் கலக்கமோ வருத்தமோ அடையாதுங்க. அதற்கு ஒரு நூறு சதவீதம் நம்பிக்கை கொடுக்கக்கூடிய தகவல் தான் இது. இது பார்த்திங்கன்னா முதன்மை கல்வி அலுவலகம் ஆசிரியர் தேர்வு வாரியமானது ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருக்கின்ற சிஓக்கு லெட்டர் அனுப்பிச்சிருக்காங்க. அந்த லெட்டர் வந்து ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருக்கின்ற அத்தனை தலைமை ஆசிரியருக்கும் போயிருக்கு. தலைமை ஆசிரியர்னால் ஒரு ஒரு மாவட்டத்தில் ஒரு குறிப்பிட்ட ஊரில் இருக்கிற பள்ளியோட தலைமை ஆசிரியர் லெட்டர் போகுது. அந்த தலைமை ஆசிரியர் இருக்கின்ற பள்ளியை சுற்றியுள்ள பணி நாடர்கள் யாரெல்லாம் TRBயில் செலக்ட் ஆகியிருக்காங்களோ, சிவி பட்டியல் இருக்காங்களோ, அவங்க சிவிக்கு வராமல் இருந்திருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு லெட்டர் அனுப்பிச்சிருக்காங்க. இது இண்டிவிஜுவலாக அனுப்பிச்சா லேட் ஆகும் அப்படின்றதுக்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அவங்களோட அக்னாலஜ்மெண்ட் வாங்கிக்கணுன்றதுக்காக ஒவ்வொரு சிற்றூர்களிலும் இருக்கின்ற தலைமை ஆசிரியருக்கு அந்த டீச்சர்ஸோட லிஸ்ட்டோட என்ன போயிருக்கு, லெட்டர் போயிருக்கு. அதனால் இப்போது யாரெல்லாம் சான்றிதழ் சரிபார்ப்பு பட்டியல் போகலையோ அவங்களாம் என்ன பண்ண சொல்லியிருக்காங்கன்னா, மற்றொரு வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. என்றைக்கு ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒன்பது மணி முப்பது மணிக்கு அழைப்பு கொடுத்துருக்காங்க. இது பாருங்கள், இன்றைக்கி டேட்டு ஆறு, இந்த லெட்டரில் பார்த்தீங்கன்னா ஏழு ஆறு. அப்போ இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கணும், சான்றிதழ் சரிபார்ப்பு பட்டியல் போனவங்க எந்த வகையிலும் பாதிப்படைய மாட்டீங்க. இதை நல்லா புரிஞ்சுக்குங்க. அடுத்த விஷயம், சான்றிதழ் சரிபார்ப்பு பட்டியல் போகாதவங்களுக்கு இன்னொரு வாய்ப்பு தராங்க. அதுதான் இந்த வீடியோவோட நோக்கமே என்னென்னா, நம்பிக்கை கொடுக்கறதுக்கான தகவல் தான் அப்படின்னு தவிர எந்த ஒரு என்ன சொல்கிறது தூண்டி விடுமான செயலெல்லாம் கிடையாது. இதை பாருங்கள், இணைப்பில் காணும் விவரப்படி ஆசிரியர் தேர்வு வாரியம் முப்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முப்பத்தொன்று ஒன்று ரெண்டு ஆகிய தேதியில் நடைபெற்ற ஒன்பது பாடங்களுக்கான போட்டித் தேர்வுகள் சான்றிதழ் சரிபார்ப்பில் கலந்து கொள்ளாத பணிநாடர்களுக்கு மற்றொரு வாய்ப்பாக ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு காலை ஒன்பது முப்பது மணிக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. எனவே தங்கள் பள்ளிக்கு அருகாமையில் உள்ள விலாசத்தில் வசிக்கும் விண்ணப்பதாரர்கள் சான்றிதழ் சரிபார்ப்புக்கு வருகை புரியாமையால் சான்றிதழ் அழைப்புக்கான இக்கடிதத்தினை உரிய விலாசத்தில் சரி சார்பு செய்து பணிநாடுகள் பெற்றுக்கொண்டமைக்கான ஒப்புதல் பெற்று இவ்வலுவலகத்துக்கு அனுப்புமாறு சார்ந்த பள்ளி தலைமை ஆசிரியர்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஸோ இணைப்பு சான்றிதழ் சரிபார்ப்புக்கான அறிவிக்கை முதன்மை கல்வி அலுவலர். ஸோ ஹெட்மாஸ்டர் வழியாக ஒவ்வொரு சிவி லிஸ்ட்டில் இருக்கிற டீச்சர்ஸ்க்கும் போகுது. ஸோ ஸோ ரிசல்ட்டு பார்க்காத டீச்சர்ஸு, ஏன்னா சில ஊரில் வந்து இன்டர்நெட் இருக்காது, சில ஊரில் அதற்கான ஸ்பெசிலிட்டி இருக்கிறது இல்லை. இந்த செய்தி கூட பார்த்தீங்கன்னா, இந்த செய்தி வந்த ஆசிரியர் வந்து ரிசல்ட்டே பார்க்கலையா. இது இன்றைக்கி இப்போ தான் காலையில் தகவல் வந்தது. டைம் பாருங்கள், நான் வந்து பதிவு பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஜூன் ஆறு எட்டு நாற்பது. இந்த தகவல் வந்து ஒரு ஆசிரியருக்கு ஒரு ஹெட்மாஸ்டர் வழியாக போய் சேர்ந்துருக்கு.
இது அந்த ஆசிரியரை தொடர்பு பண்ணி கேட்கும்போது, சார் நான் ரிசல்ட்டை கவனிக்கல, சரியாக பார்க்கல அப்படின்ற பதிவை கொடுக்குறாங்க. இதுலேருந்து நாம் நல்லா புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, வழக்கு நிலுவையில் இருந்தாலும் ஆசிரியர் தேர்வு வாரியம் தன் பணிகளை நூறு சதவீதம் சிறப்பாக செஞ்சிட்ருக்கு. அதனால் வந்து இது வழக்கு தொடர்ந்த பாடங்கள், வழக்கு தொடர்ந்த ஆசிரியர்கள் அவர்களை தவிர மீதி யாருமே இதில் வந்து பெரிய அளவில் என்ன கிடையாது, பாதிப்படையும் கிடையாது, கலக்கம் அடைய தேவையில்லை. அதனால் வழக்கு தொடர்ந்தவர்களை வந்து நாம் காழ்ப்புணர்ச்சியோ திட்டுறதோ அவங்கள வந்து வஞ்சகமாக நினைக்கிறதெல்லாம் எதுவுமே அதை விட்டுருங்க. ஆசிரியர்கள் மத்தியில் வந்து ஒற்றுமையோடு இருந்தால் கிடைக்கும். இது வந்து அவங்க அவங்களுக்கான உரிமை, அதை விட்டுருங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தேர்வு வாரியத்தின் வழியாக தன்னுடைய செயல்பாடு சரியாக செய்கிறாங்க. அதனால் சான்றிதழ் சரிபார்ப்பு ச பட்டியலுக்கு போயிட்டு வந்தவங்கெல்லாம் உங்களுக்கான பணி நியமன ஆணைகள் தயாராகிட்டு இருக்குது. உங்களுக்கான இறுதி பணி நியமன பட்டியலும் தயாராகிட்டு இருக்குது. அதில் இந்த மாதிரி ஆப்சண்ட் ஆனவங்களெல்லாம் கலெக்ட் பண்ணி ஆப்சண்ட் ஆனவங்களை வ திரும்பவும் வர வச்சு அவங்களுக்கான சான்றிதழ் சரிபார்ப்பை பார்த்துட்டு லிஸ்ட் எடுக்க போகிறாங்க. ஸோ ஆப்சண்ட் ஆன டீச்சர்ஸை நம்ம இறுதி பட்டியலில் பெயர் வருது அப்படின்னா அப்போ என்ன பண்ண முடியும்? அவங்களையும் கூப்பிட்டு பண்ணணும். அவங்களுக்கு வேலை வேணுமா வேணாமா, இல்லை எழுதி கொடுக்குறீங்களா, இல்லை ஏதாவது நீங்கள் வேறு துறையில் பணி செஞ்சிட்ருக்கீங்களா? இப்போது ஒரு ஆசிரியர் வந்து சான்றிதழ் சரிபார்ப்பு பட்டியல் போகலன்னா நிறைய ரீசன் இருக்கலாம். அவங்க ரிசல்ட் பார்க்காம இருக்கலாம், அவங்க ரிசல்ட் ரீச் ஆகாமல் இருக்கலாம், அவங்க வீட்டில் ஏதாவது ஒரு அசம்பாவிதம் ஏற்பட்டு இருக்கலாம். அப்படி இல்லைன்னா அவர்கள் வேறு ஏதாவது பணியில் இருக்கலாம், அரசு பணியில் ஏதாவது டிஎன்பிஎஸ்சி ரிலேட்டடாக இருக்கிற எக்ஸாம்ஸில் இருக்கலாம். இல்லைன்னா அவங்களுடைய சான்றிதழ்களில் ஏதாவது குளறுபடிகள் அவங்களுக்கே தெரியும். அதாவது ஓ ஓவர்லாப்பிங், ஒரே டைமில் ரெண்டு டிகிரி பண்ணது, இல்லைன்னா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து கணவனோட பெயரில் வச்சது, இந்த மாதிரி ஏதாவது காரணங்கள் இருக்கும். இந்த காரணங்களால் அவங்க போகாமல் கூட இருக்கலாம். இருந்தாலும் எனக்கு சான்றிதழ் சரிபார்ப்பு பட்டியலுக்கான தகவல் எனக்கு வந்துடுச்சு, நான் வரல அப்படின்னு சொல்லிவிட்டு அது என்ன பண்ணணும், ஒப்புதல் கடிதம் கொடுக்கணுன்றதுக்காக இந்த தகவலை கொடுத்துட்ருக்காங்க. ஸோ திரும்பவும் சொல்கிறேன், சிவிக்கு போயிட்டு வந்த டீச்சர் இந்த வழக்குக்காக பயப்படவும் தேவையில்லை, வருத்தப்படவும் தேவையில்லை. உங்களுக்கான பணியிடம் நிரந்தரம் நிச்சயமாக இருக்குது. மீண்டும் இது போன்ற உண்மை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். இது ஆயிஷாவின் யாதும் ஊரே யாவரும் கேளீர். நான் உங்கள் ஆனந்த் சார்.